எபிசோட் 35. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம் சொல்றேன்ல. ஏன் பயப்படுற? இங்க நீயும் நானும் மட்டும் தானே இருக்கோம். வர்ணிகா, நீ இவ்வளோ சீக்கிரம் என் லவ் அக்செப்ட் பண்ணிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை வர்ணிகா. நான் எவ்வளவு கொடுத்து வச்சவன் தெரியுமா? அது சரி, இப்போ இது தேவையா தருண் சொல்லு? லவ்வுக்குள்ள இது எல்லாம் சகஜம் தானே வர்ணிகா. ப்ளீஸ் ப்ளீஸ் தள்ளுறியா? என்னை பேச விடு. இவ்வளவு நெருக்கமா எனக்கு மூச்சு முட்டுது தருண். ஆனா எனக்கு அப்படி இல்லையே. இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஆனந்த கடல்ல முழுகி போனது போல நான் ஃபீல் பண்றேன் தெரியுமா? பட் எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் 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 வர்ணிகா, நான் உன் காலில் வேணா விழறேன். ப்ளீஸ் ஒரே ஒரு தருண் ப்ளீஸ், என்னால முடியாத தருண், புரிஞ்சுக்கோ ப்ளீஸ், தள்ளுறியா என்று தன் இரு கைகளையும் அவன் மார்பகத்தை கொண்டு சென்று அவனை தள்ளிவிட கிளாஸ் கீழே விழ காஃபி எல்லா இடத்திலையும் கொட்ட லேசாக காஃபி அவள் கையில் தெறிக்க அந்த சூட்டில் வர்ணிகா கண்விழிக்க ஆ என்று சொல்லியபடியே எழும்ப, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் காஃபியை தள்ளிவிட்டா? தட்டி விட்டனா? மா சாரி, தூக்கத்துல எதையோ தள்ளி விட்டது போல கனவு. நல்ல வேலையை கெடுத்த போ, காலங்கத்தால இது ஒரு வேலையா எனக்கு? இரு வேற காஃபி கொண்டு வர என்று சொல்லிவிட்டு அம்மா போக தலையில் கை வைத்தவளா, என்ன கனவு இது? இது வரைக்கும் இது போல கனவு வந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா தேவையில்லாம என்னை ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ணது இந்த விஷயம் என்று எண்ணிக்கொண்டே இருக்க அம்மா மீண்டும் காஃபி கொண்டு வந்து கொடுக்க தேங்க்ஸ்மா என்று சொல்லியபடியே காஃபியை வாங்கி குடிக்க மெசேஜ் டோன் வர மொபைலை எடுத்து காஃபி குடித்தபடியே வாட்ஸ்அப் உள்ளே போகாமலேயே மேலே ஸ்கிரீனில் பார்க்க hi dear I love you செல்லம் என்று இருக்க திடுக்கிட்டவளாய் மொபைலை அப்படியே தூக்கி பெட்டில் போட ஒரு நிமிடம் அவள் இதயம் படபடக்க இதற்கு மேல் கதையை படிக்க முடியாதவளாய் அப்படியே புத்தகத்தை மூடி தன் பில்லோவுக்கு அடியில் வைத்துவிட்டு தூங்கி போனாள் பாரு. திவ்யஸ்ரீ வலியில் துடித்தவளாய் அப்படியே லேசாக தூங்கி போக பிரணவ் கண்ணில் மெடிக்கல் ஸ்டோர் தென்பட காரை கடையின் ஓரமாக அப்படியே ஓரம் கட்டினான். திவ்யஸ்ரீயை பார்த்து லேசாக குரல் கொடுத்து, எங்க ஸ்ரீ, ஸ்ரீ என்று மெதுவாக எழுப்ப அவள் கண் திறந்து பார்க்க, சாரி சாரி தூங்கிட்டேன். பரவாயில்லங்க, மெடிக்கல்ல டேப்லெட் வாங்கணும்னு சொன்னீங்களே அதான். நேம் சொன்னீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். நீங்க வேணா தூங்குங்க என்று சொல்ல அவள் தன் பெரிய கண்ணை விரித்து அவனை பார்த்தாள். Thanks, நான் போய் வாங்கிக்கிறேன். அட சொல்லுங்க, பரவாயில்ல. இல்ல சொன்னா கேளுங்க, நான் தான் போய் வாங்கணும், நீங்க எப்படி போய் வாங்க முடியும்? ஏன் நான் ஏன் போய் வாங்க முடியாது? நேம் சொன்னா போய் வாங்க போறேன். இல்லைங்க புரிஞ்சுக்கோங்க. என்னாச்சு? இல்லைங்க எனக்கு பீரியட் வலின்னு நினைக்கிறேன், நான் பேட் வாங்கணும். இப்ப சொல்லுங்க. ஏங்க அதுக்கு என்ன என்ன பிராண்ட் வாங்குவீங்கன்னு சொல்லுங்க. ஹலோ, என்ன சொல்றீங்க? ஏங்க அதுவும் நம்ம பாடியில வரும் கூடிய ஒரு விஷயம் தானேங்க, அதுக்கு எதுக்கு இப்படி தயங்கணும்? மெடிக்கல் ஸ்டோர்ல இருந்து எடுத்து கொடுக்கறவன் ஒரு ஜென் தானேங்க. என்ன ஒரு மெடிக்கல் பர்சனா நினைச்சுக்கோங்க. நேம் சொல்லுங்க என்றான். ஒரு நிமிடம் அவனையே பார்த்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போனான். எவன்டா இவன், இப்படியும் ஒரு ஆளா என்றது அவள் மனம். ஏங்க உங்களை தான் சொல்லுங்கன்னு சொன்னேன் என்று கேட்க அவள் உபயோகப்படுத்தும் பிராண்ட் நேம் சொல்ல ஒரு நிமிஷம் என்று சொல்லியவன் காரில் ஹேண்ட் பிரேக்கை போட்டுவிட்டு இறங்கி கடைக்கு போக சற்றே அவள் அவனையே பார்த்து ரசிக்க ஜில்லென்ற காற்று அவள் உதட்டை வருடிவிட்டு செல்ல வலி சற்றே பறந்து போக இனம் புரியாத காதல் அவன் மேல் தொத்திக்கொள்ள அவளுடைய கண் விழிகள் இரண்டும் ஆனந்தத்தில் புன்னகைக்க கடையில் இருந்து வாங்கும் அவனையே கண்கள் இரண்டும் இமைக்காது பார்த்து ரசிக்க அவனையே பார்த்தபடி மனம் இவன் எனக்கு இல்லை எனக்கு இல்லை சொக்கா என்று ஏங்கி துடிக்க அவனையே கண் கொட்டாது பார்த்து ரசிக்கும் நொடி காரின் கதவை யாரோ டொக் டொக் என்று தட்ட திடுக்கிட்டவளாய் சத்தம் கேட்டு திரும்ப இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.